இலக்கணத்தில் பால் பகா அஃறிணை பெயர் என்ற ஒன்று இருக்கிறது. இப்போ உதாரணமாக மரம் காய்த்தது, மாடு மேய்ந்தது. இதில் காய்த்தது என்கிற வார்த்தை வைத்துக்கொண்டும் வினையை வைத்துக்கொண்டும் மேய்ந்தது என்ற வினை வைத்துக்கொண்டும் மரமும் மாட்டையும் ஒருமையாக நாம் கொள்ளலாம். ஆனால் காய்த்தன மேய்ந்தன என்கிற இரண்டு வினைகள் பன்மையை நமக்கு காட்டுகிறது. ஆனால் இங்கே பெயர் சொல் எப்படி வந்திருக்குது? மரம் என்ற ஒருமையும் மாடு என்ற ஒருமை வந்திருக்கிறது. அப்போது காய்த்தன என்கிற ஒரு வினையும் மேய்ந்தன என்கிற ஒரு வினைச்சொல்லையும் கொண்டு மரம் என்ற ஒருமையாக நாம் கொள்ளாமல் மரங்கள் என்று நாம் கொள்கிறோம். மாடு என்று ஒருமையாக கொள்ளாமல் மாடுகள் என்று பன்மையாக கொள்கிறோம். இவ்வாறு ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என பகுக்க முடியாதவாறு இருந்தால் அதுக்கு பால் பகா அஃறிணை பெயர் அப்படின்னு பேர். வினையை கொண்டு தான் அது ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக வில்லிபுத்தூர் எழுதிய வில்லிபாரதத்தில் 5 ஊர் 5 வீடு கேள் என்று வருகிறது இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும். 5 ஊர் 5 வீடு கேள் என்று தர்மர் கேட்பதாக நமக்கு ஒரு உண்டு. அதில் பாருங்கள், 5 ஊர்கள்னு வந்திருக்கணும், 5 வீடுகள்னு வந்திருக்கணும். ஆனால் 5 ஊர் 5 வீடு என்பது அந்த ஊர்கள் வீடுகள் என்று நாம் கொள்ளுகிறோம் அல்லவா? இதுதான் பால்பகா அஃறிணை பெயர் அப்படின்னு பேர். அதாவது ஒரு தொடர் ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என்று பகுக்க முடியாதவாறு இருந்தால் இதற்கு பால் பகா அஃறிணை பெயர் அப்படின்னு பேர். இது வினையை வைத்து கொண்டு தான் அது ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என்று நாம் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.